சுந்தர். இன்னைக்கு ஆற்று மணலில் ஃபிசிக்கலுக்கு வந்திருக்கோம். சூப்பரான மணல். எப்பவுமே நாங்கள் weekly one time two time போடுவோம். இன்றைக்கி ஒர்க் அவுட்டு ஆற்று மணலில். இன்றைக்கி சில ஒர்க் அவுட்டு. எதுக்காக போலீஸுக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு ஹேண்ட் பவர் அண்டு வெயிட் உடம்பு குறைக்கணும். ஏன்னா கயிறு ஏறணும்னா ஹேண்ட் பவர் ஏற்றணும், வெயிட்டில் குறைக்கணும். ஓகேலா? ரெடி? ஒரு set touch return running go touch return. கொஞ்சம் தொடணும், ஓட்ட தொடங்க. உங்கள் லைனில் எங்கே போகிறீங்க? நீங்கள் ரோட்டில் ஓடுங்க. சைட்டு மட்டும் வாங்க. ஏய் வேகமாக போகக்கூடாது, மெதுவாக போட்டு கைத்தி போங்க. கீழே ஏங்க பார்க்குறீங்க? பயப்பட. கீழே மேலே பாருங்க, முன்னால் பாருங்க. வேகமாக போகக்கூடாது, மெதுவாக போங்க. கை மேலே, வேகமாக போகாது. கால் ஓப்பன் க்ளோஸ், ஓப்பன் க்ளோஸ். மெதுவாக மெதுவாக போங்க. தன்னால் பொசிஷன் திரும்புங்க. தன்னால் பொசிஷன் உடம்பு அட்வான்ஸ் ஸ்பீடு. விரல சேருங்க, விரல விரிக்காதீங்க. ஏய் ஏய் நேர வையே. ஏய் விருதுநகர் கை நேர வை, சாட்சி வைக்கிற. உட்காரு. பாரு அந்த பக்கம், பாரு அந்த பக்கம். இடுப்பு தூக்கு. எவ்வளோ நேரம், எவ்வளோ நேரம்? இடுப்பு தூக்கு. கோ போ பின்னால. கை எப்படி போய், கை எப்படி வைங்க, எப்படி வைங்க, கை வைங்க. போ ஸ்பீடா. என்ன இவ்வளோ வேகமா போ, சார் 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 போ. எங்க இங்கே பாரு, உன் கோடு எங்க இருக்கு பாரு. ஏன் அந்த ட்ராக் போற? உன் கோடு எங்க இருக்கு பாரு. போ ஸ்பீடா, போ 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 ஸ்பீடா போ. குயிக்கா. ஏன் ஏன் லேட் பண்ற? 3 நிமிஷம் முடியாது. வேணா போற வேகமா போ. குயிக்கா குயிக்கா. தவ பொசிஷன் குயிக். பாருங்க, இன்கம்ப்ளீட்டட். போங்க பின்னால. தவள கோ போங்க ஸ்பீடு. உட்காரு, படைச்சிக்கல, உட்காருங்க. Speed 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 speed. போங்க, லேட் பண்ணுங்க. திரும்புங்க, திரும்ப. Front roll go, front roll go. ஏன் நிக்கிறீங்க? யாருங்க உங்க நிக்கிறீங்க? போயா. முது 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 மண்ணில் படுறேன். போ போ போ. ஏ அடுத்து அடிக்காத, ஒரு ட்ராக்ல போ. அடி நிக்க கூடாது. போ உருள போ, ஒட்டு போ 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 போ. ஏன் யோசிக்கிற? நிக்க கூடாது, நிக்க கூடாது. ஏய் நிக்க கூடாது, போயிட்டாரு.
இங்கிட்டு வா.
முது உருளியா உருளியா. அவங்க எப்படி அடிக்க பாரு, அங்க பாரு, அடிக்க பாரு, அடிக்க பாரு. உருளியா. முது முது படன, முது முது படன. Same action go, same go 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 go. என்ன யோசிக்கிற? போயிட்டே இரு. அவன் ட்ராக்ல போ. ஏய் உன் ட்ராக்ல போப்பா, அங்கிட்டு ஓடாதப்பா. போப்பா போப்பா, அடிக்க கூடாதுப்பா. ஏய் எதுக்கு வர்ற? ஏன்ப்பா அடிபடிச்சு வந்தியா? நேரா போ.
அடுத்தவனை போய் அடிக்கிறவரு நேரா போ. ஹாட் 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 படுத்துக்க. தலை இந்த பக்கம். ஏ தலை இந்த பக்கம், காலை இந்த பக்கம். குயிக். கை முன்னால, வாய மூடு, தலை தூக்கு, கண்ணு மூடு, கோ. ஏய் கோன்னு சொன்னேன், போயா. ஏய் என்ன அங்க பிரேச தெரியாது உனக்கு, போ. ஏய் எங்க போற? போயா போயா போயா, ஏமா போ. ஹாட் ரிட்டர்ன். காலை மடக்குது, நீட்டிட காலிட்டு. Return return return. Hot தண்டா பொசிஷன், தண்டால் பொசிஷன். இந்த பக்கம் குயிக். படுத்துக்க, கீழே தரையில படுத்துக்க, குப்பரக்கா படுத்துக்க தரையில. கிரவுண்ட் கோ, கிரவுண்ட் வாஸ்பீடா. கண்ணை மூடிக்க. கை எடுத்து வைக்க. போ, குயிக்கா குயிக்கா போ. ஏன் லேட் பண்ற? வேமா போ. ஏ அட்வான்ஸ் அட்வான்ஸ். வேமா படக்ஸ் கீழே. 3 நிமிஷம் ஆயிடுச்சா? போடா. Hot front roll go, front roll go. திரும்ப ஏன் உட்காந்துருக்க? Front roll go. ஏய் ஃப்ரண்ட் ரோல் கோ. ஏ தெரியா என்னங்க என்ன பிரிக்கீங்க? ஃப்ரண்ட் ரோல் கோ. போங்க ஸ்பீடா ஸ்பீடா. எந்திரிச்சு நில்லுங்க, எந்திரிங்க எந்திரிங்க, போய் நில்லுங்க. ஏ குயிக்கா குயிக்கா. ஏங்க நான் போன ரன்னிங்கில் நில்லுங்க. ஏய் line line, get back get back. குதிரை நில்லு, திரும்ப குதிரை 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 கோ. என்ன நேர ஏன் அவனை பிடிக்கிற? அவனை இடிக்காத. திரும்ப சேம் ஆக்ஷன். கால் நல்லா தூக்குறேன். ஏய் ஓடுற. ஏய் ஏய் நோ. குதிரை slow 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 slow. காலை தூக்கலையே, கையை வீசுறீங்க. காலு முன்னாலங்க. ஹலோ ஹலோ ஹலோ, நீங்க எப்படி இப்படி கால் இப்படி? நோ, முன்னால முன்னால முன்னால. குதிரை கோ. காலு முன்னால. ஏன் நிக்கிறீங்க? கோ. காலை தூக்கல, மெதுவா போங்க. ஏன் ஸ்பீடு? ஆ குப்புறக்கா படுத்துக்க. கிரவுண்ட் கோ. ஏன் நிக்கிற? கிரவுண்ட் கோ. ஏன் நிக்கிற? போ ஸ்பீடு, போ ஸ்பீடா. ஏன் நிக்க கூடாது? கோ கோ போ ஸ்பீடா. இடுப்பு கீழே, கீழே நேர பாரு, கண்ணை முடிக்க. போ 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 போ, நிக்காத, போ போயா. வேமா ஏன் நிக்கிற? அங்க போன, ஏன் அங்க போன? கோ நோ கோ. பிடிச்சி கை வைய. போ, நிக்காத, போ. கோ கோ. ஏன் எந்திரிக்க கூடாது? அங்க அந்த எந்திரிச்சு உட்காருங்க. இங்கிட்டு பாரு, இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் பாரு, இந்த பக்கம் உட்காரு. தள்ளிட்ட கைப்படாத. என்ன ஏ, எப்படி ட்ரைனிங் எப்படி இருந்துச்சு? சூப்பர்லாம் கிடையாது. நீ ட்ரைனிங் பண்ண, ட்ரைனிங் பண்ண உனக்கு என்ன கஷ்டம்? சவுண்டா சொல்லு. ஆ? மூச்சு. அப்போ நீங்கள் என்ன ட்ரைனிங் பண்ணணும்? இது ஆற்று மணலில் நீங்கள் ஓடுனா டபுள் ஸ்ட்ரோக்கு, கால் உள்ளே போகுது, அப்புறம் எடுக்கிற, ஓடுற, பெனிஃபிட்டு புரியுதா? இங்கே வாங்க, இங்கே வாங்க. வேறு வேறு காதில் வந்து கம்மல் போட்டுக்கானா? இங்கே வாங்க, உட்காந்து எடுங்க. அவன் காதை, அவன் காதில் கம்மல் போட்டுக்கானா? ஏ, காதில் கம்மல் இருக்கா பாருங்க, கம்மல் இருக்கா? இந்த மாதிரி வேறு தண்ணி வரேன். எந்திரிங்க. உங்களுக்கு வாங்க, காலி எடுங்க. உங்களுக்கு பாருங்க, வேறு தண்ணி வந்திருக்கா? இல்லை, உட்காருங்க. இங்கே வாங்க. யாருக்கு வேறு தண்ணி இருக்கா? இங்கே வாங்க. இவர் எடுங்க. லேசாக கசியுது, கை பின்னால லேசாக அவர் கசியுது. அவர் காலில் கம்மல் போடலை. அப்போ நீங்கள் ட்ரைனிங் வீக்கு, புரியுங்களா? எந்திரிங்க. ஆ, வாங்க. நல்லா கேட்டுங்க. இன்னைக்கு மலை ட்ரைனிங் பண்ணோம். சும்மா ஒரு எவ்வளோ நேரம் பண்ணிருப்பான்? கால் மணி நேரம் பண்ணிருப்பான், அவ்வளோதான். 3 நிமிஷம் 4 நிமிஷம் தான், அதுக்கு மேலே கிடையாது. அதனால் ஹெவியாக பண்ணனா, இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணால், எது வரைக்கும் நீ இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணல ஒன்றுமே செய்ய முடியாது. ஓகேவா? Okay, thank you.
Sir போதுமா?
எத்தனை நிமிஷம்?
7:35 சார்.
3 நிமிஷம் சொன்னேன்ல.
என்ன சார்?
3 நிமிஷம் வீடியோ சொன்னேன்ல, நீங்கள் சொல்லவே இல்லை. 3 நிமிஷம் சிக்னல் கொடுக்கணும்.
நான் ஓடிக்க.
நான் உங்களை பார்த்தேன்.
ஓ ஓ ஓ. அது ஒர்க் அவுட் முடியும் போதே கரெக்டாக முடிஞ்சு.
ஆ, நீங்கள் 3 நிமிஷம் சொன்னால் நான் க்ளோஸ் பண்ணியிருந்தேன்.
சரி சரி.
அதிகமாக செய்ய முடியாது அவங்க, அதிகமாக செய்ய முடியாது.
ஓ ஓ ஓ.
ஆ, ஒரு ஆள் நீ எந்திரி, செல்லா விட்டு வாங்க, நிற்க வை, வீடியோ எடு. நீங்கள் வாங்க, நீங்கள் ரெண்டு பேர் வாங்க.
ஆன்ல இருக்கு சார். ஆஃப் பண்ணவா?
வீடியோ எடுக்கும்டா.
ஆன்ல அங்கேயே டச் பண்ண ஓப்பன் ஆகிடும்.
அவனை எடுத்து கொடுங்க, தெரியாது. ஏய், நீ உட்காரு,
வெய் ஆன்லானே இருக்கு,
ஆ,
நீ நில்லுங்க.
ஆன்லானே இருக்கு.
எங்கே அந்த நீ உன்கிட்ட கொடுக்கும்போது இல்லையே.
இப்போ ஆன்ல இருந்தால்.